ஆஹ் இப்போ அசர் நேரத்தை வெளியே புறப்பட்டு போறோம். போற இடத்துல அங்க அசர் மிஸ் ஆயிடுமோ, மிஸ் ஆக கிடைக்குமோன்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஒரு ஆசிலேஷனான ஒரு நிலைமையா இருக்கும்போது நான் என்ன செஞ்சுக்கிட, தொழுதுட்டு முன்கூட்டியே போகலாமா அப்படின்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொந்த ஊர்ல இருக்கும்போது ஒரு என்ன செய்யறாங்க, லுகரையும் அசரையும் சேர்ந்து தொழுகிற ஒரு செயல்பாடை செஞ்சிருக்காங்க ரசூல்லா. அது என்ன காரணத்துக்காக செஞ்சாங்கன்னு தெரியாது, எந்த காரணமும் சொல்லப்படல, காரணமே சொல்லப்படாம சேர்த்து தொழுதுருக்காங்க. அப்ப இது எதுக்காக இருக்கும்னு தெரியாது. அப்ப நமக்கு ஏதாவது அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வெளியே போகும்போது அசர் கிடைக்குமோ கிடைக்காதான்ற ஒரு சந்தேகம் வர நேரத்துல லுகரோட சேர்த்து அசரை தொழுதுகிட்டு நம்ம போயிடலாம். அதுபடி தொழுதுகிட்டு போறது தவறு இல்லை அப்படின்றது தெரியுது. அதே வழக்கமா வச்சுக்காம எங்க ஒரு சந்தர்ப்பம் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை போய் மாட்டிக்கிடுவோம், வர முடியாது, மகரிப் தாண்டி தான் வருவோம், இஷா தாண்டி தான் வர மாதிரி நிலைமை இருந்தா நமக்கு முன்கூட்டியே தெரிஞ்சா அதை தொழுதுகிட்டு போறது தேவைப்பட்டா போகலாம். இல்ல அங்க போயிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு இடம் கிடைச்சா அங்கிட்டு ஓரமா தொழுவ முடிஞ்சா தொழுதுக்கலாம். இது வந்து நமக்கு தேவை ஏற்படும் போது பயன்படுத்தி கொள்கிற ஒரு சலுகை தான். போறாங்க முன்கூட்டியே போறாங்கன்னா நான் இப்ப லுகர் நாலு ரக்கா தொழுதுட்டாங்க, அசரியும் நாலு ரக்கா தான் தொழுதுக்கலாம். பயணம் இல்லாம நம்ம ஊர்ல இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்குள்ளேயே போறோம் அப்படின்னா சொல்லுங்க, இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போகக்கூடியவங்களா இருந்தா கசர் பண்ணிக்கலாம், ஜம்மு கசர் சேர்ந்து தொழுதுக்கலாம். இங்கதான் ஜம்மு வந்து நான் இது ரெண்டு ரக்கா அது ரெண்டு ரக்கா சேர்ந்து தொழுதுக்கலாம். இல்ல உள்ளே தான் போறோம், ரொம்ப தூரம் இல்ல, தொலைவு இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம அதை நாலு ரக்காத்தா ஜம்முவா சேர்த்துட்டு போயிடலாம். ஜம்முனா ஜம்முனா சேர்த்துக்கிறது, ஜமாத்துன்னு சொல்றோம்ல, ஜமா ஜம்முனா சேர்த்து தொழுவுறது, கசர்னா சுருக்கி தொழுவுறது, கசரான்றாங்கல்ல அது சுருக்குறது. ஜம்மு கசர் எப்போ வரும்னா இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பயணத்துக்கு அப்பால போறோம்ல, அப்ப ஜம்மு கசரும் சேர்த்துக்கலாம், சேர்த்து சுருக்கி தொழுதல். லுகர் ரெண்டு ரக்காயத்து அசர் ரெண்டு ரக்காயத்து தொழுதுக்கலாம் பயணத்துல இருக்கவங்க. இப்ப ஜம்மு இல்ல செய்ய முடியாது, இது கசர் செய்ய முடியாது, லோக்கல்ல தான் இருக்கிறோம்னா தேவை ஏற்படுகிற நேரத்துல ஜம்மு மட்டும் பண்ணிக்கலாம், சேர்த்து தொழுதுக்கிறது. இது சேர்த்து நீங்க கேட்கறது சேர்த்து தொழுவுறது. வெளியே இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அப்பால போறதா இருந்தா அப்ப என்ன செய்யலாம், அங்க போகிற நேரங்கள்ல கசரையும் சேர்த்து செஞ்சுக்கலாம். ஜம்மு கசர் சேர்த்து சுருக்கி தொழுதல். லுகர் அசரும் சேர்த்துக்கலாம், மகரிப் இஷாவும் சேர்த்துக்கலாம். ஒருவேளை தா மகரிப்பை தாண்டி இஷாவுக்கு போயிட்டீங்கன்னா இஷாவுடைய வக்து நேரத்துல முதல்ல மகரிப்பை தொழுதுட்டு அப்புறம் அது இஷாவை தொழுவணும். கடந்து போயிடுறீங்க, அது லுகர் தொழுவே இல்லை, அசர் தாண்டி போயிடுச்சுன்னா போய் முதல்ல போய் இறங்கி லுகரை தொழுதுட்டு ரெண்டு ரக்காயத்து, அதுக்கு பிறகு அசர் ரெண்டு ரக்காயத்து தொழுதுக்க வேண்டியதுதான்.